வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு ரிவ்யூ தான். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி. ஸோ போன மாதம் ரிவ்யூ பண்ணியிருந்தோம், மறுபடியும் இந்த மாதம் ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ ஆதவன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸில் அந்த ஐஸ்வர்யா தாபா பக்கத்துலேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குது. ஸோ ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தாபா முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. போன மாதம் ரிவ்யூ பண்ணியிருந்தோம், இந்த மாதம் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்கள் five seater, seven seater, nine seater எல்லாமே தான் போட போகிறோம். இன்னோவா கிறிஸ்டா இருக்குது, சைலோ இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டியில் உங்களுக்கு பெலினோ இருக்குது, டீசல் ஸ்விஃப்ட் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீஸா இருக்குது, ஐ டென் இருக்குது, ஐ டுவெண்ட்டி இருக்குது, ஆம்னி லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறுபதாயிரம் பட்ஜெட்லேருந்து இருக்குது. ஸோ இவங்ககிட்ட என்ன அப்படி ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் பழைய வண்டி தானே அப்படிங்கிறது பயந்து வாங்க தேவையில்லை, உங்கள்கிட்ட வந்து அப்படி நம்பி வாங்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதேமாதிரி லோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி லோன் வசதி பண்ணி. ஸோ என்ன டவுட்லாம் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. ஸோ சேலம் பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்வர்யா தாபா பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஆவின் பாலகத்துலேருந்து அப்படியே நேராக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உங்களுக்கு ஐஸ்வர்யா தாபா இருக்கும். ஸோ ஐஸ்வர்யா தாபா முன்னாடி நம்ம லொக்கேஷன் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோங்க. அந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு யூஸ்டு பைக் வாங்குகிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுக்கலாம். இந்த காரில் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் போகலாம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம மைலேஜ் கொடுக்கும். செலவுமே வைக்காதவங்க உங்களுக்கு. அதேமாதிரி ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி, லோக்கல் யூஸுக்கும் நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட் வெறும் அறுபதாயிரம் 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 தான். ஸோ நல்ல வண்டி. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தாங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ஃபோர்டு ஃபிகோ அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க, செலவுமே வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒம்பது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது உங்களுக்கு. ஹேட்ச்பேக் டைப் வண்டி, லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும், செலவு வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். மகேந்திரா சைலோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நைன் சீட்டர் செட்டப்பில் இருக்குங்க. உள்ளே ஒம்பது பேர் உட்காரலாம். ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லாங் டிரைவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் லாங் டிரைவ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸூரியஸாகவும் இருக்கும், டயர்டாக ஆகாது. நல்ல வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது பார்த்தீங்கன்னா டி டூ வேரியண்ட்டு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எண்பத்தி அஞ்சு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் உங்களுக்கு ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. ஒரு ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக வெளியூர் போகிறதுக்கு, லோக்கல் யூஸ் எல்லாத்துக்கும் சூப்பரான வண்டி. அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலினோ தாங்க. டீசல் வண்டி, செம்ம மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியும் ஓட்டுறதுக்கு பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும், செலவு வைக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க.
ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு A to Z full option வந்துருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, original company Android set எல்லாமே வந்துடும். வண்டியில் ஏ டு ஜெட் இருக்குங்க, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. தெளிவான வண்டி, அதுவுமே டீசல் வேரியண்ட்டுங்க. ஸோ பலேனோ டீசல் வேரியண்ட்டில் இப்போ வர்றதே கிடையாது, பெட்ரோல் வண்டி மட்டும்தான் வருது. டீசல் வேரியண்ட் பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். வெளியூர் போகிறதுக்கு உங்களுக்கு சூப்பரான வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் ஒரு நாலே முக்கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும், செலவு வைக்காது. ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வண்டி தான். மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட்டு அப்படிங்கிற போது வேறு லெவல் வண்டி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க, செலவே வைக்காது. அதேமாதிரி மைலேஜும் உங்களுக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு top end model, A C, power steering, நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt Android set எல்லாமே வந்துருங்க. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஒயிட் கலர் வண்டி, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero five F L diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். நல்ல வண்டிங்க, ஏ டு ஜெட் நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது அதான் உங்களுக்கு செலவு வைக்காது, அதே டயத்தில் நல்ல மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கிறலாம். ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க, பத்து சீட்டு வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இல்லை, ஃபியூயல் டீசல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. ஒரு குவாலிஸ் அப்படிங்கிற போது அதான் லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும்.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி மாடிஃபை பண்ண ரூஃப் ஏசி இருக்குது. நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டி. ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுக்கலாம். டிவி ஈவி எல்லாமே வந்துடும். நல்ல வண்டிங்க. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் மாருதி ஆம்னி தாங்க பார்க்க போகிறோம். வண்டி நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் தான். வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இது வரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒம்பது ஃபிஎல் பெட்ரோல், பியூர் பெட்ரோல் தான். கேஸ் என்டாஸ்மெண்ட் கிடையாது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்ல வண்டி. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ரிச்சுங்க, ஜெட்டிஐ வேரியண்ட்டு. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ரிச் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கு கொடுங்க. அந்த வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். நல்லாயிருக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் வண்டி மாதிரியே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டிஎன் முப்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. செலவு வைக்காது. நல்ல மைலேஜ் உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜும் கொடுக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென்னுங்க, மேக்னா வேரியண்ட்டு. ஐ டென் அப்படிங்கிற போது ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். செம ஸ்மூத்தாக இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வெளியூர் போகிறதுக்கு லோக்கல் யூஸ் எல்லாத்துக்குமே நல்ல வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ஐட்டன் அப்படிங்கிற போது ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire. Dzire அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். மைலேஜும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் கிடைக்கும். பின்னாடி டிக்கி பெருசாக இருக்கும். ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டிங்க. டிசையர் அப்படிங்கிற போது அப்படி தான், ஒரு பைக் மாதிரி செலவே வைக்காது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்டிஐ வேரியண்ட்டு, பேஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஒயிட் கலர் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸ்விஃப்ட் டிசையர் எல்டிஐ வேரியண்ட்டு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோவில் இருக்க காருங்களை பற்றி என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் கால் பண்ணாலும் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.